காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் பத்தொன்பது. தலைப்பு ஊழின் அளவே அளவு. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி. தோழி, நிதியும் கணவனும் நேர்படினும் தந்தம் விதியின் பயனே பயன். விளக்கம்: பரந்து விரிந்து எல்லையில்லாத ஆழ்கடல் நீரை நன்கு அழுந்தும்படி அமிழ்த்தி மொண்டாலும் ஒரு படி பாத்திரத்தில் நான்கு படி நீரை மொள்ள முடியாது. தோழியே, அதை போலத்தான் உன் வாழ்வும். உனக்கு கிடைத்த கணவனுக்கு செல்வமும் செல்வாக்கும் இருப்பினும் உன் விதியின்படியே வாழ்வும் அமையும் என்பது இந்த செய்யுளின் அழகான விளக்கம். மீண்டும் வேறொரு செய்யுளோடு சந்திக்கலாம். நன்றி.